ஹாய் வியூவர்ஸ், தங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ வந்து பிக் பாஸ் ரெண்டாவது ப்ரொமோ வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ரெண்டாவது ப்ரொமோவில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓல்டு வேர்சஸ் பேச்சுலர் அவங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு சின்ன கான்வர்சேஷன் தான். ஆனால் அதை வந்து டிஃப்ரெண்ட்டாக சொல்ல வந்திருக்காங்க. அந்த கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேச்சுலர் தங்கியிருக்க ஒரு வீட்டில் வந்து மேலே வந்து ஓல்டு தங்கியிருக்காங்க. எப்பயுமே வயசானவங்க தங்கியிருக்க வீட்டுக்கு மேலே பேச்சுலர் காமிப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பேச்சுலர் கீழே இருக்கார், வயசானவங்கள மேலே காமிக்கிறாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா பேச்சுலர் குடிச்சுக்கிட்டு கூத்தாடுவாங்க, ஓல்டு போய் நம்ம வந்து வயசானவங்க போய் அவங்கள திட்டி இது பண்ணுவாங்க. ஸோ இங்கே அந்த கான்செப்டை உல்டாவாக காமிச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேச்சுலர் நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்காப்புல, ஆனால் வயசானவங்க போடுற ஆட்டம் இருக்கே, அதை வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலாக இருக்குன்றதுக்காகவே மாற்றி காமிச்சிருக்காங்க. ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேச்சுலர் வந்து மேலே கதவை தட்டுறாரு. கதவை தட்டிட்டு ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க வயசானவங்க இருப்பாங்க. ஒரு வயசானவர் வந்து ஒரு டோரை ஓப்பன் பண்ணுவார். அவர் வரும்போதே ஒரு டான்ஸ் மூல வைப்பு பிக் வைப்பில் தான் வருவாப்புல. அந்த வைப்லேயே வந்துட்டு ஆடிட்டே என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அவர் வந்து என் மணி 2 ஆகுது அப்படின்னுவார். அந்த 2 ஆகுதுன்னு சொல்கிறதே அவர் காதில் கேட்காது. அதுக்கப்புறம் இரு அப்படின்னு கையை காமிச்சிட்டு அவர் காதில் மாட்டுறதுக்கு அந்த இயர் எடுப்பார் பாருங்க. அப்போத்தே அந்த ட்விஸ்ட்டு அவனுக்கே ஒன்றும் புரியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இவன் தூங்குறவனை எழுப்புற அளவுக்கு சவுண்ட் இருக்குது, அதனால் எந்திரிச்சு வந்து அவன் கேட்குறேன். ஆனால் அந்த ஆள் காதில் அந்த காது கேட்காத மிஷினை மாட்டாமையே இவ்வளோ வைப்பில் இருக்கார், அப்போ காது கேட்குற மிஷின்லாம் மாட்டினானா என்ன வைப்பில் இருப்பார். டக்குன்னு காதில் மாட்டிட்டு என்ன அப்படின்னுக்கிற மணி 2 ஆகும். அதுக்கப்புறம் ஒன்றுமே புரியலை. அதுதான் சொல்கிறார், போ ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி அந்த கான்செப்டை இந்த வீடியோவில் எடுத்திருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 4 நண்பர்கள், அவர்களும் வயசானவர். அதில் ஒருத்தர் மாத்திரம் கழுத்தில் மாலை போட்டு இருப்பார். ஸோ அவரோட ஒன்றும் பர்த்டே ஃபங்க்ஷனாக இருக்கலாம், இல்லை ரிட்டைர்மெண்ட் ஃபங்க்ஷனாக இருக்கலாம், ஒரு சின்ன ஒரு பார்ட்டியை வந்து அவர் கொடுக்குறாரு போல். ஸோ அதை வந்து அவங்க பேச்சுலர் நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணுவோமோ அதை மாதிரி வந்து அந்த யங் வயசானவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த செலிப்ரேட் பண்ணுறது ஓகே, பிரச்சனை இல்லை. அதை வந்து இந்த வீடியோ என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் காதுலேயே அந்த மிஷின் காது கேட்காத மிஷினை மாட்டலாம், ஆனாலும் அவர் ஃபுல் வைஃபில் இருக்கார், இது எப்படி அப்படின்றத நம்மளோட புரியாத ஒரு புதிராக வந்து இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ பிக் பாஸ் வந்து அக்டோபர் 5 வந்து ஓப்பன் ஆக போகுது. கிராண்ட் ஓப்பனிங் ஷோ வந்து அக்டோபர் 5 வச்சுருக்காங்க. பார்ப்போம் அக்டோபர் 5. இது சின்ன ப்ரோமோ தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரோமோ அந்த பிக் பாஸோட லிங்க் ஆகுமா அப்படின்றதையும் பார்த்தீங்கன்னா, ஓல்டு அதாவது வயதானவர்கள் வெர்சஸ் பேச்சுலர். இது வரைக்கும் வந்து ஏதாவது 1-2 வயதானவர் கொண்டு வந்திருப்பாங்க. சப்போஸ் இந்த டைம் வந்து எல்லாத்தையுமே ஒரு பக்கம் வயதானவங்களாகவும் ஒரு பக்கம் எங்காகவும் கொண்டு வருவாங்களோ அப்படின்ற ஒரு கான்செப்டை இதில் வச்சுருக்கலாம் அப்படின்னு தோணுது. பார்க்கலாம். அக்டோபர் 5 ஆவதில் நம்ம எல்லாத்துக்குமே இது யாருன்னு என்னென்னு கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. ஸோ ஸ்டே டியூன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பார்க்கலாம் மீண்டும். நன்றி, வணக்கம்.